வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். நம்புங்கள் அறிவியலை, நம்பாதீர்கள் சாமியார்களை என்று தமிழ்நாடு முழுதும் திராவிடர் விடுதலைக் கழகம் பரப்புரை பயணத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் கோவையில் ஈஷா மையம் நடத்தும் ஜத்குரு பற்றி பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. கோவையைச் சேர்ந்த பேராசிரியர் காமராஜர் தன்னுடைய 2 மகள்களை யோஷா மையத்தில் சேர்த்ததாகவும், அங்கே அவர்கள் மொட்டை அடுக்கப்பட்டு கட்டாயமாக சாமியார்களாக ஆக்கப்பட்டு விட்டதாகவும், தன்னுடைய மகள்களை மீட்டுத் தர வேண்டும் என்றும் காவல் நிலையத்தில் புகார் கூறியிருக்கிறார். அதே மையத்தில் முன்னாள் ஊழியராக பணியாற்றிய செந்தில் என்பவர், இவர் பொள்ளாச்சியில் அந்த அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியவர். அவர் இந்த அமைப்பின் மீது பல பண மோசடி புகார்களை கூறியிருக்கிறார். பொள்ளாச்சியில் தான் மட்டும் 15 லட்சம் ரூபாய் மரம் நடுவதற்காக வசூலித்து கொடுத்தேன் என்றும், அது செலவிடப்படவில்லை என்றும், மகா சத் சங்கம் என்ற பெயரில் சில மாதங்களில் 4 கோடி ரூபாய் வரை வசூலித்துவிட்டு அந்த பணத்தை அதற்கு செலவிடாமல் வேறு பாதைக்கு செலவிட்டதாக அவர் குற்றம் சாட்டி இருக்கிறார். மன வருத்தப்பட்டு தான் விலகிவிட்டதாக அவர் சொல்லுகிறார். அதேபோல் முன்னாள் உளவுத்துறை அதிகாரியாக இருந்த மகேந்திரன் என்கின்றவர் தன்னுடைய பிள்ளைகளை ஈஷா மையத்தில் சேர்த்ததாகவும், அவர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்றும் புகார் கூறி இருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளை அவர்கள் கழிவறை சுத்தம் செய்வதற்கும், மையத்தை கூட்டி துடைப்பதற்கும், சாணங்களை அள்ளுவதற்கும் அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்று அவர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். அதை போல மற்றொரு குற்றச்சாட்டு தூத்துக்குடியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்பவரிடமும் வந்திருக்கிறது. சாமியார்கள் யோக்கியதையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.